மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான மதிய வணக்கங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. இப்போ பார்த்திங்கன்னா ஆடி மாதம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மழைக்கான அந்த சாதகம் அப்படிங்கிறது குறைகிறது. ஏன்னா இது வந்து தென்மேற்கு பருவ காலம், எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. இது வந்து தென்மேற்கு பருவமழை. ஸோ இந்த தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது நம்ம தமிழகம் தவிர்த்து பிற இடங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும். எப்படின்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அதே போல் இந்த வடக்கு ஆந்திரா, வட இந்தியா முழுவதுமே இந்த தென்மேற்கு பருவமழையால் அதிகமான ஒரு மழை அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கூட இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வட இந்தியாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கிறது. இதனால் என்ன ஆகுதுன்னா ஆடி மாதம் வீசக்கூடிய காற்றுடைய வேகம் இப்போ கரூர், சேலம், அதே போல் திருச்சி, தஞ்சாவூர், கரூர், தாராபுரம், பல்லடம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மணிக்கு எழுபது கிலோமீட்டருக்கு மேலே காற்று வந்து இப்போ வீசிகிட்ருக்கு. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா மரங்கள் சாய்க்கும் அளவிற்கு காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. இதனால் இந்த வாகனங்கள் செல்லக்கூடிய இந்த போக்குவரத்து, அதே போல் இந்த இருசக்கர வாகனங்களை செல்பவர்கள், சைக்கிளில் போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக போங்க. ஏன்னா காற்று வந்து அதிகமாக எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் கண்டிப்பாக தொடும். இதனால் இந்த தாராபுரம், பல்லடம், கோயமுத்தூர், திருச்சி, தஞ்சாவூர், இப்போ வந்து இந்த நாகப்பட்டினம் வரைக்கும் இந்த காற்று இருக்கும் போல் தெரிகிறது. ஏன்னா வலுவான ஒரு காற்றாக இப்போ வீசிக்கிட்டு இருக்கு. காலையிலிருந்து பார்த்திங்கன்னா வலுவான ஒரு காற்று இப்போ மதியம் பன்னெண்டு மேலே ஆயிடுச்சு. ஸோ இன்னும் அந்த காற்றோட வேகம் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் மழை வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இப்போ வந்து காற்று வேகம் குறைஞ்சா மட்டும்தான் மழை எதிர்பார்க்க முடியும். இப்போ காற்று வந்து வேகம் பார்த்திங்கன்னா எழுபது கிலோமீட்ரு. இப்போ எழுபது கிலோமீட்டர் காற்று அடிச்சா என்ன ஆகும்? மேகங்கள் நிற்காது. மேகங்கள் நின்றால் மட்டுமே அது வந்து மழையாக மாறும். இப்போ மழையாக வந்தாலும் கூட அது வந்து சேலம், திருவண்ணாமலை, அப்படி இல்லைன்னா இந்த கடலோர பகுதி புதுச்சேரி, சென்னையில் வந்து ஒரு லேசான மிதமான மழையை கொடுத்துட்டு டக்குன்னு போ டக்குன்னு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மழை வந்து அவ்வளோ இப்போதைக்கு எதிர்பார்க்காதீங்க. இந்த ஒரு வாரம் இப்படி தான் இருக்கும். அடுத்த வாரம், அதாவது இந்த ஜூலை பத்தாம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கப்படுகிறது கனமழையாக பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக மழை எதிர்பார்க்கலாம், ஆனால் இப்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது. மழை வந்து பெய்யக்கூடிய நாட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜூலை பத்தாம் தேதிக்கு மேலே, ஜூலை பத்து இல்லைன்னா பதினேழு பதினெட்டு தேதிக்குள்ள ஒரு சுற்று மழை இருக்குது. அது வந்து ஒரு கனமழையாக டெல்டா மற்றும் வட மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு, குறிப்பாக தென் மாவட்டத்தை விட வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு அதிகமான ஒரு மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் திருவண்ணாமலை மற்றும் இந்த வட மாவட்டங்களுக்கு அதிகமான ஒரு மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. எப்போனா பத்தாம் தேதிக்கு மேலே நான் வந்து சொல்கிறேன், பத்தாம் தேதிக்கு மேலே. அப்படி இல்லைன்னா ஜூலை இறுதி நாள் வந்து மழை வந்து அதிகமாக பதிவாகலாம். இந்த காற்று வேகம் அப்படிங்கிறது பாலக்காடு கணவாயில் வீசிக்கிட்டே இருக்குங்க. இனிமேல் காற்று வந்து குறையாது. இனிமேல் இந்த பாலக்காடு திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே காற்று எனி டைம் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ந்து வீசிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் இரவில் வந்து கொஞ்சம் காற்று வேகம் குறைந்தாலும் பகலில் அதிகமான ஒரு காற்று, ஒரு சூறாவளி, ஒரு புயல் காற்று போல வீசி வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் மற்றும் வளிமண்டல சுழற்சிகள், தாழ்வு பகுதிகள் எல்லாமே வட இந்திய அருகே உருவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் அடுத்தடுத்து உருவாகும் என்பதனால் காற்றோடைய வேகம் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா மழைக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி வந்து பெரும்பாலும் கிடையாது. சேலம், நீலகிரியில் மட்டும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த கொடைக்கானல், திண்டுக்கலுக்கு மேற்கே மழை எதிர்பாருங்க, வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் இன்றைக்கி மழை பெய்யாது, பெரும்பாலும் இப்போ காற்று அதிகமாக வீசிகிட்டு இருக்குது. டெல்டாவில் மழைக்கு வாய்ப்பு கிடையாது. வட மாவட்டம் திருவண்ணாமலை, சேலம், ராணிப்பேட்டை, சென்னையில் இன்றைக்கி வந்து மிதமான மழையும் சாரல் மழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கனமழை கூட பதிவாகலாங்க. கனமழை வந்தாலும் கூட டக்குன்னு வரும், படபடன்னு அடிச்சுட்டு போயிடும். அதாவது கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அப்போ அது எப்படின்னா அதிகபட்சம் மூன்று சென்டிமீட்டருக்குள்ளே மழை வந்து பதிவாகலாம், அதுக்கு மேலே பதிவாக வாய்ப்பில்லை. மீண்டும் நம்ம தமிழகத்திற்கு அடுத்தடுத்த மழை சுற்றுகள் இருக்குது, கவலைப்படாதீங்க, சரிங்களா? இது ஜூலை, அடுத்த ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் அதிகமான ஒரு மழை இருக்குது. எல்லாருமே மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. இப்போதைக்கு வெப்பநிலை மற்றும் காற்று வேகம் மட்டுமே அதிகமாக இருக்கும். அதாவது வெப்பநிலை அதிகமாக பதிவாகுங்க. காற்று காற்று வந்து மதியம் கொஞ்சம் வெப்ப காற்றாக வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.